வணக்கம். ஒரு ஊரிலே பெரியவர் ஒருவர் வாழ்ந்து வந்தார். அவர் தன்னுடைய பெரும் பொழுதை ஓர் மரத்தடியில் கழிப்பார். பின்னர் தன்னுடைய குடிசையிலே அமர்ந்திருப்பார். அந்த ஊர் மக்களும் எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் அந்த பெரியவரின் அறிவுரையை கேட்டே நடந்து கொள்வார்கள். மகிழ்ச்சியாக அவர்களுடைய பொழுது சென்று கொண்டிருந்த போது திடீரென்று ஒரு நாள் அந்த ஊரில் இருந்த அனைத்து கோழிகளும் இறந்துவிட்டன. அனைத்து மக்களும் அதிர்ச்சி அடைந்தார்கள். அந்த பெரியவரிடம் சென்று நடந்தவற்றை கூறி தங்களுக்கு நீங்கள்தான் வழிகாட்ட வேண்டும் என்று கூறினார்கள். உடனே அந்த பெரியவர், கோழிகள் இறந்ததற்காக வருத்தப்படாதீர்கள், நம்பிக்கையுடன் இறைவனை வழிபடுங்கள், எல்லாம் எம் வாழ்வில் நன்மைக்காகவே நடைபெறுகின்றன என்று ஆறுதல் கூறினார். மக்களும் சமாதானமாக வீடு சென்றார்கள். சில நாட்கள் கழித்து அந்த ஊரில் இருந்த நாய்கள் அனைத்தும் எங்கோ ஓடி மறைந்து விட்டன. மீண்டும் குழப்பமடைந்த மக்கள் அந்த பெரியவரிடம் வந்தனர். அப்பெரியவரோ, நீங்கள் எதற்கும் மனம் தளராதீர்கள், எங்கள் வாழ்வில் எது நடந்தாலும் அது நன்மைக்காகவே இருக்கும், கடவுளை முழு நம்பிக்கையோடு கும்பிடுங்கள், எல்லாம் நன்மைக்கே என்று சமாதானம் கூறி அனுப்பி வைத்தார். ஊர் மக்கள் அமைதியாக தத்தம் வீடுகளுக்கு சென்றனர். மீண்டும் சில நாட்கள் கழிந்து அனைத்து ஊர் மக்களும் ஓடி வந்தனர். ஐயா பெரியவரே, எங்களுடைய வீட்டின் நெருப்பு அணைந்து விட்டது, என்ன முயற்சி செய்தும் மீண்டும் எரிக்க முடியவில்லை என்று கூறி மனவருத்தப்பட்டனர். அப்போது அந்த பெரியவர் தன் வீட்டின் அடுப்பை எட்டி பார்த்தார். அவருடைய அடுப்பினுடைய நெருப்பும் அணைந்து இருந்தது. எல்லாம் நன்மைக்கே, நீங்கள் எதற்கும் யோசிக்காதீர்கள், கடவுள் எங்களை கைவிட மாட்டார் என்று அப்போது அப்பெரியவர் கூறினார். ஒரு சில ஊர் மக்கள் முணுமுணுத்தனர். என்ன இவர் எல்லாவற்றுக்கும் இப்படியே கூறிக்கொண்டிருக்கின்றாரே என்று முணுமுணுத்தனர். தாங்கள் அருகிலுள்ள ஊருக்கு சென்று நெருப்பை வாங்கி வரப் போவதாக கூறினார்கள். மீண்டும் அப்பெரியவர், தயவு செய்து நான் கூறுவதை கேளுங்கள், இந்த ஒரு பொழுது பொறுமையாக இருங்கள், நாளை விடிந்ததும் இதை பற்றி யோசிப்போம், எல்லாம் நன்மைக்கே என்று கூறி அவர்களை வழி அனுப்பி வைத்தார். மறுநாள் விடிந்ததும் ஒரு சிலர் அயல் ஊரிலே நெருப்பை வாங்குவதற்காக புறப்பட்டு சென்றனர்.
ஊரின் எல்லைக்கு வந்ததும் புழுதிப் படலம் திடீரென்று மேலெழுந்தது. குதிரைகளின் ஓசை, கனைக்கும் ஓசை பெரிதாக கேட்டது. உடனே அந்த ஒரு சில ஊர் மக்கள் அருகிலிருந்த புதரினுள் மறைந்து கொண்டனர். அங்கே திடீரென்று ஒரு கொள்ளைக்கார கூட்டம் வந்து நின்றது. அது ஊர் ஊராகச் சென்று அங்குள்ள சொத்துக்களை திருடிவிட்டு ஊருக்கு தீ வைத்துவிட்டு வந்து நின்றது. அக்கொள்ளைக்காரர்களில் ஒருவன், தளபதியாரே, இதோ பாருங்கள், ஒரு ஊர் தென்படுகிறது. இங்கும் சென்று சொத்துக்களை சூறையாடி விடுவோம் என்று கூறினார். அதற்கு தளபதி, முட்டாளே, நன்றாக இந்த ஊரை பார், பாழடைந்த ஊர் போல தெரிகிறது. விடுகின்ற காலை வேளையில் சேவல்கள் கூவுகின்ற ஓசை கேட்கவில்லை, நாய்கள் குரைக்கின்ற ஓசையும் கேட்கவில்லை. மக்கள் சமைத்திருந்தால் அவர்களுடைய வீட்டில் புகை எழுவதை கண்டிருக்கலாம். இங்கு எந்த வீட்டிலும் புகை வருவதற்கான ஆதாரமும் இல்லை. எனவே இது பாழடைந்த ஊர், நாங்கள் வேறு ஊருக்கு செல்வோம் என்று கூறி அந்த கொள்ளைக்கார கூட்டம் அங்கிருந்து சென்று விட்டது. நெருப்பை வாங்குவதற்காகச் சென்ற ஒரு சிலர் நடந்தவற்றை அப்படியே கேட்டுவிட்டு ஓடோடி ஊருக்கு வந்தனர். அந்த பெரியவரிடம் வந்து, தாங்கள் கூறியது சரிதான். எமது ஊரில் சேவல்கள் இருந்திருந்தால், நாய்கள் குரைத்திருந்தால், நெருப்பு புகைத்திருந்தால் இன்று எங்களுடைய ஊர் கொள்ளைக்காரரின் பிடியில் அகப்பட்டு நாசமாகி போயிருக்கும். எல்லாம் நன்மைக்கே என்று கூறினர். இக்குட்டி கதை எமக்கு எதனை உணர்த்துகின்றது என்றால், மூத்தோர் சொல் வார்த்தை அமிர்தம். நாங்களும் எம் வாழ்வில் பெரியவர்கள் கூறுகின்ற அறிவுரைகளை எப்போதும் கேட்க வேண்டும். கடவுள் நம்பிக்கை உடையவர்களாக இருக்க வேண்டும். நன்றி.